ராஜராஜாய பிரசேகசாகினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மஹே சமே காமான் காமகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாதி குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமः. காலபைரவேஸ்வர சுவாமினே நமः.
எல்லாருக்கும் வணக்கம். எஸ்விஎஸ் ஃபிஃப்டி டிவி சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு ஜூலை மாதம் பத்தாம் தேதி புதன்கிழமை. ஓகேயா? வந்து நம்ம திரைப்பயணம், இந்த திரைப்பயணத்தில் வந்து முக்கியமான ஒரு விஷயம். அப்புறம் டைரக்டர் கே பாலச்சந்தர் அவார்டு எனக்கு பாரதிய வித்யா பவனில் கொடுத்தபோது நான் பேசினது சடனாக அப்படியே சண்டே அப்லோட் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் பார்த்துருக்கீங்க, நிறைய பேர் ஃபோன் பண்ணி அப்ரிஷியேட் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமாக இருந்தது. ஒரு ஐம்பது ஆண்டுகள் நாடகத்தில் ஏழாயிரம் காட்சிகள், சினிமாவில் வந்து ஒரு கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ரெண்டு படம், அது ஒரு ஐம்பத்தி நாலு வருஷம், ட்ராமாவில் வந்து அறுபத்தி நாலு வருஷம், தொலைக்காட்சி டெலிவிஷனில் நாற்பத்தஞ்சு வருஷம். இதெல்லாம் ஒரு நம்பர் ஆஃப் இயர்ஸ். அதில் என்ன சாதிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு வண்ணக்கோலங்கள் பதினோரு தடவை ரீடெலிகாஸ்ட் ஆனது. இது வரைக்கும் அது வந்து அந்த டிஆர்பியை யாரும் பிரேக் பண்ணலை. இந்த மாதிரி பல விஷயங்கள் தான் நமக்கு ஃபஸ்ட் ஆஃப் it's kind அப்படின்னு முதல் ரேடியோ விளம்பரம், அந்த மாதிரி ஒரு நிறைய முதல் முதல் தொலைக்காட்சி தொடர், அந்த மாதிரி பல விஷயங்கள். என்னை விட சிறந்தவர்கள் இருந்தாலும் எனக்கு இந்த மாதிரி விருது கிடைச்சது வந்து நான் ஒரு பெருமையாக நினைக்கிறேன். இதுக்கு நான் தகுதி இல்லை அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். தகுதியை இன்னும் கொஞ்சம் வளர்த்துக்க முயற்சி பண்ணலாம், அவ்வளோதான். இப்போ இந்த இன்றைக்கி வந்து இந்த திரைப்பயணத்தில் நாம் பார்க்க போகிற படம் வந்து ரொம்ப ஃபேமஸான படம், நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, திருமதி ஒரு வெகுமதி. அது ஒரு ஒய்ஃபே ஒரு பெரிய கிஃப்ட் அப்படிங்கிற டைட்டில் தான் அது. இது வந்து விசுவுடைய திருமதி ஒரு வெகுமதி இந்த படம். அது கவிதாலயா கே பாலச்சந்திர சாருடைய ப்ரொடக்ஷன், அந்த கம்பெனியில் விசுவுடைய திரைக்கதை வசனம் இயக்கத்தில் எடுக்கப்பட்ட படம் இது. வந்து இதுக்கு முன்னாடி இதே படத்தை விசுகிட்ட ரைட்ஸ் வாங்கி டைரக்டர் துரை எடுத்தார். அதில் வந்து அந்த பழைய ஆக்டர் ஸ்ரீகாந்த், ரஜினிகாந்த், அப்புறம் பிரமீளா, ஜெய் சித்ரா, பண்டரிபாய், தேங்காய் சீனிவாசன், வி கே ராமசாமி இவங்க நடித்தது. பிளாக் அண்ட் ஒயிட் படம்.
அந்த படம் சரியாக போகலை, பெருசாக போகலை. விசு அதுக்கு உண்டான கரெக்ஷன்லாம் சொல்லும்போது அவங்க எடுத்துக்கல. சார் நீங்கள் ட்ராமா தானே சார், நீங்கள் விடுங்க சார், நாங்கள் சினிமாக்கு நாங்கள் பார்த்துக்கிறோங்க மாதிரி போயிட்டாங்க. அதற்கு பிறகு அதே கதையை விசு திருமதி ஒரு வெகுமதிங்கிற பேரில் இந்த பாலச்சந்தர் சாருக்காக பண்ணும்போது இதில் வந்து பாண்டியன், ஜெயஸ்ரீ, ஜெயஸ்ரீ தான் அங்கே வந்து அந்த ஜெயசித்ரா கேரக்டர். அதுக்கு பிறகு நான் கோகிலா, கோகிலா வந்து பிரமீளா கேரக்டர், கிரீடி உமன். வாழ்க்கையில் ஒரு சம்பாதிக்கிறதுக்கு பெரிய ஸ்டேட்டஸ் போகிறதுக்கு என்ன வேணால் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு அந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய பணக்காரருடைய பொண்ணு தான் ஜெயஸ்ரீ. இதில் வி கே ராமசாமியோட பொண்ணு அந்த படத்தில் யா ஜெயசித்ரா. அந்த மாதிரியான விஷயங்கள். இதுதான் பேசிக்கான. இதில் கிஷ்மு வந்து ஒரு முக்கியமான ஒரு ரோல். எப்படி ஒரு கரப்டடான ஒரு ஆஃபீஸர் இன்னொருத்தனை எப்படி கரப்ட் பண்ணுறது அப்படிங்கிறது. இதில் பார்த்து சிரித்தது பொம்மைன்னு ஒரு சாங்கு, ரொம்ப பிரமாதமான சாங்கு. அப்புறம் வந்து ஜேசுதாஸ் எனக்கு ஒரு சாங் பாடியிருப்பார் இதில். இதெல்லாம் வந்து இது பெரிய இது. இந்த படத்துடைய ஹைலைட் டைலாக்கு எங்கள் அக்கா மேலே போத்திருக்கிற பட்டுப்புடவைக்கு மாத்திரம் நீ ஆசைப்பட்டுறாத அப்படின்னு விசுவுடைய டைலாக். அப்படியே கிளைமேக்ஸ் அதை நடித்தவங்களும் சரி பார்க்குறவங்களும் சரி அதை இன்றைக்கி நினச்சாலும் அந்த கண் கலங்குற மாதிரி ஒரு சீன். கல்பனா தான் அக்கா, நிழல்கள் ரவி வந்து அக்கா புருஷன். ஒரு நல்ல ஃபேமிலி. அந்த நல்ல ஃபேமிலியில் ஆனஸ்டாக இருந்து ஒரு அப்பா அம்மாவுக்கு பிறகு தன்னுடைய தம்பிகளை தன்னுடைய குழந்தைகளாக பார்த்துக்கிற ஒரு லேடி கல்யாணம் பண்ணிக்கணும்னு வரக்கூடிய அந்த அதே ஆஃபீஸில் இருக்கக்கூடிய நிழல்கள் ரவி கேரக்டர்கிட்ட என் குழந்தைங்களை என் என்னுடைய குழந்தைங்க மாதிரி இல்லை இல்லை அப்போ எனக்கும் அந்த குழந்தைங்க மாதிரி தான், இல்லை இல்லை நாளைக்கே நமக்கு குழந்தை பிறந்தா நமக்கு குழந்தை பிறந்தா தானே வேண்டாம், குழந்தை வேண்டாம், இவங்க தான் நம்ம குழந்தைங்க அப்படிங்கிற அளவுக்கு எல்லாத்தையுமே பண்ணி அது வந்து ஃபஸ்ட்டு பிளாக் அண்ட் ஒயிட் இடத்துல அது வந்து ஒரு பிராமினிக்கல் சப்ஜெக்டாக இருக்கும். ஆனால் இது வந்து டோட்டலாக காமன் லாங்குவேஜில் பண்ணப்பட்ட படம் இந்த படம். ஸோ இது வேறு அது வேறு டோட்டல். இது கலர், அது அதில் வந்து இசை வந்து வி குமார், அதில் கேமராமேன் பாலகிருஷ்ணன், இதில் இதில் வந்து கேமராமேன் என் கே பாலா நம்ம அது மாதிரி பல விஷயங்கள் இதில் வந்து ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ரானரியான டிஃப்ரென்ஸ். இது வேறு அது வேறு அப்படிங்கிற மாதிரியாகவே எல்லாமே போயிட்டுருக்கும். விசுவோடைய படத்தில் மேக்சிமம் படத்தில் வந்து ட்ரெஸ் வந்து காஸ்டியூம்ஸ் வந்து உடைகள் சர்க்குணம் அப்படின்னு இருக்கும். ஆஃபீஸ் டோட்டல் இன்சார்ஜ் வந்து ஹரிஹர சுப்பிரமணியம் அப்படின்னு, ஹரிஹர சுப்பிரமணியம்னு அவர் அவர் யாருன்னு சொன்னால் நீங்கள் பார்த்துருப்பீங்க. மன்மத லீலையில் கமல்ஹாசன் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் அவர்கிட்ட சொல்லும்போது இவருக்கு குளிர் ஜுரம் வந்து அடே பாவி சண்டாளா இப்படி பண்ணுறியடா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி ஒரு பிரமாதமான ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் அவர். ரொம்ப நல்லா பாடுவார். அந்த விவித் பாரதியோடைய முதல் அட்வர்டைஸ்மெண்ட்டு இவர் தான் பாடினது. எங்களுக்கு எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடித்த ஒரு நல்ல ஃப்ரெண்டு ஹரிஹர சுப்பிரமணியம். அது இந்த படத்தில் வந்து திருமதி ஒரு வெகுமதியில் வந்து பாடல்கள் வைரமுத்து, அசோசியேட் டைரக்டர் வந்து பாலகன். அவர் வந்து ரொம்ப கடைசி வரைக்கும் விசுவோடைய அசோசியேட் டைரக்டராகத்தான் இருந்தார். இது வந்து ரொம்ப ஒரு இன்ஃபேக்ட் இந்த படம் வந்து பல ஆங்கிளில் எடுத்து பார்க்கும் பொழுது ஒரு சூப்பர் ஹிட் மூவி ஆச்சு. அசால்ட்டாக ஹண்ட்ரட் டேஸ் போச்சு அந்த காலகட்டத்தில். அப்படிப்பட்ட ஒரு படம் இது. வந்து நிறைய விஷயங்கள் எல்லார் ஃபேமிலியும் இருக்கிறது தான். நேர்மையாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க கூட பொண்டாட்டியோடைய ஒரு ஒரு இதில் வந்து அந்த தொல்லையில் வந்து லஞ்சம் வாங்குறவனாக மாறும்பொழுது என்ன ஆகுது, அதனால் வரக்கூடிய விஷயம். இந்த படத்தில் காமெடியாக வரக்கூடிய ஒரு வசனமே கிளைமேக்ஸில் ஒரு பேத்தட்டிக் சீனில் வந்துடும். நீங்கள் வந்து முன் சீட்டு அப்படிம்பாங்க தன்னுடைய அக்கா புருஷங்கிட்ட. அடே நீ முன் புருஷன், அக்கா அக்கா பின் சீட்டில் ஜாலியாக அக்கா உட்காருங்க, நான் டிரைவர் சீட்டு, அப்போ நான் தான் நான் நீ டிக்கியில் அப்படின்னா நான் டிக்கியா அப்படிம்பேன். அப்போ டிக்கிலையாவது நான் இருக்கேன்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லி கிளைமேக்ஸில் பார்த்தா வந்து அக்கா பாடி ஃப்ரண்ட் சீட்டில் இருக்கும், இவன் டிக்கியில் அதே அந்த அக்கா பாடி இருக்குன்னே தெரியாத அதோடைய பின் சீட்டில் இவன் உட்கார்ந்து வருவான். ரொம்ப அதாவது என்ன சொல்கிறது, இந்த ஒரு விசுவோடைய மிக சிறந்த ஒரு படங்களில் ஒன்று. டைட்டில் கூட இவர்களுடன் விசு அப்படின்னு தான் வரும். இந்த ஃபேமிலியை எப்படி கரெக்ட் பண்ணுறாரு என்ன, ஏன்னா அந்த பணக்கார அப்பா ஜெயஸ்ரீயோடைய அப்பா தான் விசு கேரக்டர். பாண்டியன் ஜெயஸ்ரீ தான் அந்த கப்பல் அந்த கப்பல் எந்த என் கோகிலா இதில் என் கோகிலாவுடைய அம்மா எம்என் ராஜம். ரொம்ப நல்ல ஒரு ஒரு விஷயம். இந்த மாதிரியான ஒரு இதுதான் இதில் ரொம்ப பிரமாதமாக அமைஞ்சது. இது ஒரு நல்ல படம். இப்போவும் இதில் இருக்குது, யூடியூப்பில் யார் வேணால் பார்க்கலாம். சதுரங்கம்ங்கிற அந்த படத்தையும் நீங்கள் பார்க்கலாம். அது பார்த்தாலே தெரியும் டிஃப்ரென்ஸ், எப்படி வரிக்கு வரி டோட்டலாக மாற்றப்பட்ட படம் அப்படின்னு தெரியும். அது அதனால் சினிமா ஒரு சினிமாவை யார் வேணால் எந்த ஃபார்மில் வேணால் எடுக்கலான்னு, ஆனால் ஒரே ரைட்டர் தன்னுடைய கதையையே கொடுத்தது சரியாக எடுக்கலைன்னு சொல்லி திருப்பி மாற்றி எடுத்தது விசு. அது இது விசுவோடைய ரெண்டாவது படம். முதல் படம் வந்து அவர் இதே மாதிரி பண்ணது வந்து தன்னுடைய ஃபஸ்ட்டு படம் ஏவிஎம்காக அவன் பண்ண படம் இல்லையா, அந்த படம். அதை பற்றி அப்புறமா நான் என்ன டீட்டெயில்ஸ் என்னங்கிறத நான் சொல்கிறேன். அடுத்தது ஜோக்ஸ் பார்க்கலாமா? திருடன் ஏன் அடிக்கடி போலீஸ்கிட்ட ரகசியமாக பேசிட்டு போகிறான்? அதாவது திருடுறதுக்கு ஏதாவது புதுசாக ஐடியா வந்திருக்குதா அப்படின்னு கேட்டுட்டு போகிறான். சி ரகுமுகுந்தன், விழுப்புரம். சூப்பர். வாத்தியார் வகுப்புக்கு வந்ததும் கூலிங் கிளாஸ் மாட்டிப்பார். ஏன்? அப்போ தான் அவர் தூங்குறத மற்றவங்களுக்கு தெரியாத பார்த்துக்க முடியுமா? எஸ் ரீனு, சென்னை. இந்த ஆஸ்பத்திரியில் நிறைய ஆப்ரேஷன் நடக்குதுன்னு எப்படி கண்டுபிடிச்ச? ஆவிகள் ஜாக்கிரதைன்னா எழுதியிருக்காங்க. யாழ் நிலா. அது சரி. தலைவர் வீட்டில் இந்த சிலை மட்டும் ரொம்ப வருஷமாக இருக்கே, அவர் முதல்ல திருடின சிலையான் ஞாபகார்த்தமாக வச்சிருக்கார். ஜே ரவிக்குமார், திருப்பூர். ஓகே. ஆமாம், இந்த கழுதை முகம் இருக்கிற மாஸ்க் எதுக்கு உன் புருஷங்க மூஞ்சியில் மாட்டி வச்சிருக்க? இல்லையே, கார்த்தாலே யோகம் வருமா? அதுவும் காலங்கார்த்தாலே கழுதை மூஞ்சியை பார்த்தா ரொம்ப யோகம் வருமா? அதுக்கு தான் கழுதியை பக்கத்தில் கட்டி வைக்க முடியுமா? இவர் மூஞ்சியில் அதை மாட்டி வச்சிருக்கேன். சூப்பர். விசி கிருஷ்ணரத்னம், செங்கல்பட்டு. ஜோக்ஸ்னால் அப்படி தான், பார்த்தோன்னே சிரிக்கணும் அந்த மாதிரி. அடுத்தது மகா பெரியவர் வந்து சாதாரணமாக பார்த்துருப்பீங்க. அர்ச்சகர்லாம் கோவிலுக்கு என்ன பண்ணுவாங்க, விடிய காத்தால வருவாங்க. அதுக்கப்புறம் டைமிங் இருக்கும், ஆறுலேருந்து பத்து கோவில், இல்லை ஆறுலேருந்து அஞ்சுலேருந்து பதினொன்று அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த உச்சிக்காலத்துக்கு முன்னாடி அப்புறம் இல்லை உச்சிக்கால பூஜை முடிஞ்சோன்னா கோயிலை பூட்டிட்டு கிளம்பிடுவாங்க. திருப்பியும் சாயங்காலம் நாலு மணிக்கோ அஞ்சு மணிக்கோ வந்து ராத்திரி எட்டு மணி ஒம்பது மணிக்கு, அவ்வளோதான். அதாவது அவங்களுடைய ரொட்டீன் ஒர்க்கு அதான். ஆனால் இதில் என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு கோவிலில் மட்டும் அர்ச்சகர் அந்த கோயிலை விட்டு வெளில போகவே முடியாது, போனதே கிடையாது. உலகத்தில் என்ன மாற்றம் நடந்தாலும் அது அது எப்படி தெரிஞ்சுக்கிறதுங்கிறது அது பெரிய அக்கறையும் கிடையாது. ஏன்னு சொன்னால் இதை பற்றி மகாபெரியவரே சொல்லியிருக்கார். அதாவது சிவராத்திரியும் போது திருச்சூர் கஷேத்திரத்தில் வந்து மகாபெரியவர் அங்கே இருக்கார், திருச்சூரில் திருச்சூரில் இருக்கார். அங்கே ஸ்ரீமடத்தினுடைய இதில் சந்திரமௌலீஸ்வரர் பூஜை. சரி, அங்கே உள்ள அப்புறம் வந்து அங்கே வடக்குநாதன் சுவாமியை தரிசிக்கணும் அப்படின்ட்டு பெரியவாளுக்கு ஒரு ஆசை. என்ன பண்ணுறாரு, பூஜைக்கும் இடைஞ்சல் வந்துடக்கூடாது அப்படின்னு என்ன பண்ணுறாரு, முதல் கால பூஜைக்கும் ரெண்டாவது கால பூஜைக்கும் நடுவில் கொஞ்சம் கேப் இருக்கும். அது ஒரு டூ ஆர் த்ரீ ஹவர்ஸ் இருக்கும். அப்போ வந்து சரி அப்போ போயிடலாம் அப்படின்ட்டு பெரியவா போகிறா. அங்கே பூஜை செய்கிறவங்கெல்லாம் அப்படின்னா அந்த சான்டிட்டி இது எல்லாமே பார்த்தா அந்த கேரளாவில் வந்து ரொம்ப இங்கே ச இங்கே சில கோவிலில் வந்து அந்த ஒரு இடத்த தாண்டும் போது சட்டை போட்டுக்கூடாது, அங்கே உள்ளே நுழையும் போதே சட்டை போட்டக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. அதுக்கு விருப்பம் இருந்தால் தான் உள்ளே போக முடியும். அது அந்த மாதிரி அது அங்கே என்ன பண்ணுறாங்க, அங்கே பூஜை செய்கிறவங்களாம் மகா பண்டிதர்கள். பூஜை முடிஞ்சது, பெரியவா பார்த்தா தரிசனம் பண்ணால் கிளம்பும்போது டக்குன்னு அவள் என்ன சொல்லிட்டா, ஒரு பத்து நிமிஷம் இருங்களேன், இனிமேல் இந்த ஜென்மாவில் நாங்கள் எப்போ பார்க்க போகிறோம்னு தெரியாது அப்படிங்கிறா. கண்ணீர் மல்க சொல்கிறா. பெரியவா ஏன் ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னு பெரியவா கேட்குறா. கோவிலை விட்டு எங்கேயுமே போக எங்களுக்கு அதிகாரமே கிடையாது, எல்லாமே இந்த நான்கு சுவருக்குள்ளே தான் எல்லாமே. தவிர வந்து இயற்கை உபாதை அதுக்கும் இந்த கோவிலுக்கு அந்த நிலையே உள்ளேயே தான், அந்த காம்பவுண்டுக்குள்ளே தான் இருக்குது. கடும் கட்டுப்பாடுங்க, என்னமே பண்ண முடியாது. பத்து வயசுலேயே சாஸ்திரத்தை கற்றுக்கிறோம், கற்றுக்கிட்டு இங்கே தான் இருக்கோம். அதையும் தாண்டி சில அபகாரியங்கள் நடக்கும் பொழுது கூட அந்த கோயிலுக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு இடத்துல அங்கே தங்கி அந்த தீட்டு முடிந்த பிறகு திருப்பி கோயிலுக்குள்ளே தான் வரணுமே தவிர வேற எங்கேயுமே போக முடியாது. அதனால் உறவினர்கள் இருந்தால் என்ன பண்ணுவாங்கங்கிற சந்தேகம் வந்தாலும் இதுதான், அந்த கோவிலுக்கு தொடர்புள்ள அந்த இடத்துல தான் நாங்கள் தங்க முடியும், வேற எங்கேயும் போக முடியாது அப்படின்னோடனே பெரியவா பார்க்குறா, என்ன இப்படி ஒரு சாக்ரிஃபைஸா கடவுளுக்கு இப்படியா அப்படின்னு சொன்ன உடனே என்ன பண்ணிடுறாரு, அப்படியே உட்காந்துடுறாரு. நீங்கள் எவ்வளோ நேரம் சொல்கிறீங்களோ நான் இருக்கேன், நான் நானும் பகவானை பார்க்குறேன், நீங்களும் என்ன பாருங்க அப்படிங்கிறார். அப்போ மற்றவாள்லாம் இப்போ பவள பூ சந்திரமௌலீஸ்வரர் பூஜை அப்படின்னு ஏதோ சொல்லணும், இவர் எதையுமே கிடையாது. ஏன்னா மகான் மகான் வந்து அத்தனை தன் லைஃபையே கடவுளுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ண அந்த பண்டிதர்களுக்கு என்ன ஒரு அரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா உட்காந்தா என்ன ஆகிட போகுது? அந்த மனசு மகா பெரியவருக்கு மட்டும்தான் வரும். பூஜைக்கு நேரமாச்சு அப்படின்னு மற்றவங்க நினச்சாலும் அதை பற்றி கவலைப்படல. தெய்வமே பண்ணுற பூஜை ஒரு ஆஃப் அன் ஹவர் லேட்டாக என்ன அப்படின்னு அவரே நினச்சிரு. அவர் நினைக்க முடியாது, நாம் நினைக்கலாம், அவ்வளோதான். ஆனால் பெரியவாளுடைய ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு ஒரு வார்த்தைக்கும் ஒரு அர்த்தம் உண்டு அப்படிங்கிறது. அதே சமயத்தில் அதை அடுத்தவர்களுடைய நியாயமான கோரிக்கையை அதை எப்படி ஏற்றுக்கிறா, அது மிக பிரம்மாண்டமான ஒரு விஷயம். ஓகே, யாராவது எங்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா nine eight four one zero two three five four five கூப்பிடுங்க. அதே சமயத்தில் ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் தயவு செஞ்சு Mylapore M L A at Gmail dot com அதில் நீங்கள் அனுப்பு. இப்போ கூட ரீசெண்டாக வெங்கடராகவன் ஒருத்தர் ஒரு டென் தௌசண்ட் ருபீஸ் அனுப்பிச்சார், மெடிக்கல் இதுக்காக பண்ணணும், நீங்கள் இதை செலவழிக்கணும். அவர் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே வந்தது. அது கரெக்டாக ஒரு ஒரு சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ். நம்ம குண்டு கல்யாணம் நான் நடிகர், அவர் பாவம் டயாலிசிஸில் இருக்கார், அவருக்கு கொஞ்சம் டயாலிசிஸ்க்கு உண்டான பணம் கட்டினேன். அதுக்கப்புறம் நேற்றுக்கு ஒருத்தர் யாரோ ஆக்சிடென்ட் ஆகி பிளேட்டெல்லாம் வச்சுருக்கு, சம் வருமானமே இல்லைன்ட்டு ஒரு வயசானவர் அந்த இதை வச்சுட்டு வந்தார், அவருக்கு கொடுத்தேன். அதே போல் இன்னொரு லேடியை ஹஸ்பண்டு இறந்து போயிட்டார் சார், என்ன பண்ணுறது தெரில, உடம்பு சரியில்லை அப்படின்னா, சரிம்மா என்ன முடியுது பண்ண. ஆனால் இது மாதிரி வரும்பொழுது ஏதோ வரது கொடுக்குறோம். ஸோ இந்த செய்யக்கூடிய அனைத்து புண்ணியங்களும் உங்களைத்தான் சேரும் என்பதற்காக நான் இதை சொல்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Chandrashekhara Isha Isha Sundareshwara.